கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி
கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி
அவரை பாடுகளுக்குட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்புக் கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார்.
பாருங்க, கர்த்தருடைய சித்தமானது அவர் கையில வாய்க்கும். இப்ப கர்த்தருடைய சித்தம் என்ன? ஹலோ, கர்த்தருடைய சித்தம் யார் கையில வாய்க்குங்கிறாரு? இயேசு பிதாவானவர் சொல்றாரு, என்னுடைய திட்டம் நான் இயேசுவில நிறைவேற்றுவேன். எப்போ? அவரை நான் நொறுக்கும் போது, அவரை நான் பாடுகளுக்கு உட்படுத்தும் போது, அவர் ரத்தம் சிந்தும் போது, பரிசுத்த ரத்தம் பூமியிலே மனிதனுக்கு பதிலாக சிந்தப்படும் போது என்னுடைய திட்டம் நீதி விளங்கி. இல்லையா? இப்ப ஏன் அந்த மாதிரி காரியத்தை பண்ணினார்? தேவன் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். நம்முடைய தேவன் நீதி உள்ள தேவன். இல்லையா சொல்லுங்க. சாத்தான பார்த்து, ஏ நானும் உன்னை உருவாக்குனேன் போடான்னு சொல்லி விட்டுருக்கலாம் இல்லையா? போடா, நானும் உன்னை உருவாக்குனேன், நான் என் இஷ்டப்படி செய்வேன்னு சொல்லலாம். அப்படி ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு ராஜரீக அதிகாரத்தை அவர் கையில் எடுக்கல. நீதி உள்ள தேவன் தன் சொந்த குமாரனை நமக்காக கொடுத்தார். இல்லையா? ஆட்டிச்சு உடச்சி சரீரத்துல அத்தனை வேதம் சொல்கிறது, கடைசி துளி ரத்தமும் என்னது, கடைசி துளி ரத்தமும் மனுஷனுக்காக சிந்தப்பட்டது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இவருடைய மரணத்தை குறித்து கடைசி வார்த்தை சொல்ற ஒரு 3 வசனம் இருக்கு. இந்த வசனத்தை எனக்காக தயவு செய்து திருப்புங்க பார்ப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் அந்த கடைசி அதிகாரம் 23ஆம் 28ஆம் அதிகாரம், 27ஆம் அதிகாரம், 27ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம், 27:50.
இயேசு மறுபடியும்
பாருங்க, இயேசு மறுபடியும்
மகா சத்தமாய்
மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார்.
நீங்க நல்லா கவனிக்க, ஒவ்வொரு வசனத்துக்கு மத்தேயு எழுதுகிறார், ஆவியை விட்டார். அவருக்குள்ள இருந்த ஆவியை விட்டார். இப்ப ஆவி ஜீவன் ரெண்டு நான் அடையாளம் காட்டுறேன். வாங்க, மார்க் எழுதின சுவிசேஷம் மார்க் என்ன சொல்றாரு பாருங்க கடைசியா. வாங்க பார்ப்போம். மார்க் 14ஆம் அதிகாரம் 15ஆம் அதிகாரம்
இயேசு சத்தம் இயேசு 37.
வசனம் வசனம்
இயேசு மகா
37. இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார்.
ஜீவனை விட்டார்.
நல்லா கவனிங்க, மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். அடுத்து வாங்க லூக்காவுக்கு வாங்க. லூக்கா அந்த வசனம் பார்த்துக்கிறோம். 23:46. நல்லா கவனிங்க, 44 வார்த்தை எனக்கு நல்லா இருக்கு.
அப்பொழுது ஏறக்குறைய 6ஆம் மணி நேரமாயிருந்தது.
அப்பொழுது ஏறக்குறைய
9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் சூரியன் இருளடைந்தது. தேவாலயத்தின் திரைச்சீலை நடுவில் இரண்டாக கிழிந்தது. இயேசு, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார்.
இயேசு பிதாவே உம்முடைய கைகளிலே என் ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டு சொன்னார்.
இப்படி சொல்லி ஜீவனை விட்டார்.
இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். ஆமென். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார்.
ஜீவனை.
இப்ப ஜீவன் வெளியே வந்தது. யாருக்கு வெளியே வந்தது? இயேசுவிலிருந்து ஜீவன் வெளியே வந்தது. எதற்கு இந்த ஜீவனை வைத்து ஆண்டவர் செய்தார்னா, இந்த ஜீவன் எப்படி வந்தது? பாவத்தின் வழியாக உள்ளே வந்ததுனா, வெளியேறினதுனால இந்த பரிசுத்த சரீரத்திலே இயேசு ஜீவனோட வைத்து தெய்வீக குணாதிசயத்தோட வைத்து நொறுக்கணும். இல்ல சொல்லுங்க, நொறுக்கினாதான் இந்த ஜீவனை யாருக்குள்ள கொண்டு வர முடியும்? மனுஷருக்குள்ள கொண்டு வர முடியும். இல்லையா? இப்போ இயேசு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்புகிறார். நல்லா கவனிக்கிற செய்தியை. உயிரோடு எழும்பினார். அதுதான் நான் இரண்டாவது வார்த்தை வசனம் வருகிறது. இயேசு உயிரோடு எழுந்து என்ன செய்கிறார்? 40 நாள் அளவும் அவர்களுக்கு பிரசங்கப்பட்டப்பட்டு நான் உயிரோடு இருக்கிறதாக காண்பதாக, நான் உயிரோடு இருக்கிறதாக காண்பித்தார், காரியங்கள் எல்லாம் செய்தார். 20:22 சொல்லுகிறது, இயேசு பரிசுத்த ஆவியை ஊதி பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார். எல்லாம் கவனிங்க, செய்தி கவனிங்க, இப்பதான் ஆழத்துல போறேன். இயேசு பரிசுத்த ஆவியை ஊதி பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். நான் கேட்கிறேங்க, யாராவது பரிசுத்த ஆவியை பெற்றார்களா? யாருமே பெறல. ஆகவேதான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் அதிகாரம் ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் எருசலேமை விட்டு போகக்கூடாது. ஆவியை ஊதிட்டார், ஜீவனை கொடுத்துட்டார். ஜீவனை என்ன கொடுத்தார்? ஊதிட்டார். நல்லா கவனிக்கணும். ஆதியாகமம் 2:7 அவர் ஆவியை ஊதி ஜீவாத்மாவானது போல இயேசு இங்க ஆவியை ஊதிட்டார். இல்ல சொல்லுங்க. இந்த ஆவியை வந்து பழைய ஏற்பாட்டுல மாதிரி தேவனே இறங்கி வந்து ஊத விரும்பல, காத்திருந்து பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று நிபந்தனை வைத்தார். கிரயம் செலுத்தப்பட்ட இந்த பொருளுக்கு கிரயம் கொடுத்து வாங்கணும்னு கர்த்தருடைய நீதி. ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும் இல்லையா? கல்வாரி சிலுவையில இவ்வளவு அடிச்சு நொறுக்கி என் மகனை உங்களுக்காக செய்ததுனால அப்பான்னு சொல்லும் போது வராம அழுது கூப்பிடும் போது வர்ற மாதிரி வச்சார். இல்லையா சொல்லுங்க. இப்போ பாருங்க, எருசலேமில் என்ன பண்டிகை வந்தது? பெந்தகோஸ்தே என்ற ஒரு பண்டிகை வந்தது. இப்ப செய்தி இப்பதான் வர்றேன். செய்தி பெந்தகோஸ்தே பண்டிகை வந்தது. எருசலேமிலிருந்து எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் வந்தாங்க. எல்லா ஜனங்களும் வந்திருக்கிறாங்க. எதுக்காக வந்திருக்காங்க? பண்டிகை வந்திருக்கும் போது மாற்குண்ட மேல் வீட்டு அறையில எல்லா அப்போஸ்தலர் எத்தனை பேர் இருந்தாங்க? 120 பேர் கூடி இருக்க பேதுரு ஒரு பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறார். பேதுரு பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறார். கிட்டத்தட்ட 6 மணி நேரம் பிரசங்கத்தின் முடிவிலே ஆவியானவர் பலமா இறங்கினார். எப்படி இறங்கினார் பாத்தீங்கன்னா, ஒரு 3 காரியம் வருது. ஒன்று, பலத்த சத்தம், முழக்கம், நாவு. ஒரு வார்த்தை சொல்லுங்க, பிரிந்திருக்கிற நாவு உள்ளே வந்தது. அவன் அவன் பற்பல பாஷையை பேச ஆரம்பித்தான்.
அல்லேலூயா. என்ன பேச ஆரம்பித்தான்? பாஷையை பேச ஆரம்பித்தான். அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. பற்பல பாஷையை பேசினார்கள், எழுப்புதல் ஆரம்பமாயிற்று. ஒரே பிரசங்கத்துல 3000 பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப இயேசுவினுடைய ஜீவன் நமக்குள்ளே வர்றதுதான் பரிசுத்த ஆவியானவர். சொல்லுங்க ஆமென். அந்த பரிசுத்த ஆவியானவர் என்னன்னா நம்ம பேசுகிற பாஷை. சொல்லுங்க, என்னதுங்க? என்னது பாஷை? அது சொன்னால் நம்ம கேட்க மாட்டாங்கிறார். ஏசாயா 28ஆம் அதிகாரம் இந்த வசனத்தை வாசி. ஏசாயா 28 வாங்க, 28ஆம் அதிகாரம்
11.
11ஆம் வசனம்.
பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடே பேசுவார்.
பரிகாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும்
இதுவே
இதுவே நீங்கள் இளைத்தவனுக்கு இளைப்பாறத்தக்க இளைப்பாறுதல், இதுவே ஆறுதல் என்று அவர்களோட சொன்னாலும் எப்படி சொன்னாங்க?
இளைப்பாறுதல். கேட்க மாட்டோம் என்கிறார்கள். கேட்க மாட்டோம் என்கிறார்கள்.
இன்னைக்கு அதே தான் நடக்குது. எல்லாரும் ஆவியில நிரப்புவோம், நாங்க கேட்க மாட்டோம். பரிகாச பாஷை, அதாவது பரிகாச பாஷைன்னு சொல்லப்படுது. மூல பாஷையில கொளறு பாஷை. என்னதுங்க? நம்ம பாஷையில சொன்னா உளறுறோம். உளறு பாஷை கேள்விப்பட்டிருக்கலாம். ராத்திரி தூக்கத்துல உளறுவாங்க பாத்தீங்களா? என்ன சத்தம் பண்றோம்? உளறீங்களா? உளறீங்களா? பாருங்க, பரிசுத்த பாஷை கொடுத்து ஜீவனை வெளியே போனத பரிகாச பாஷையில உள்ள கொண்டு வர்றார். மேன் ஊழியம் மனுஷனுடைய மனசிகத்தில வந்த ஞானத்தை எல்லாம் கர்த்தர் பைத்தியமாக்கி ஞானிகளையே வெட்கப்படுத்தும்படிக்கு பைத்தியமாக கர்த்தர் தெரிந்து கொண்டார். அப்போ இந்த ஜீவன் என்னதுங்க? சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க, என்னதுங்க? இளைப்பாறுதல் வருகிறது. நமக்கு என்ன வருது? இளைப்பாறுதல் வருகிறது. நமக்கு என்ன வருது? இளைப்பாறுதல். எப்போ உனக்கு ரெஸ்ட்? இந்த இளைப்பாறுதல் சொல்ற வார்த்தையை எனக்கு அநேகருக்கு அந்த ஆழம் தெரியல. அந்த இளைப்பாறுதல் இல்லை அப்படின்னா என்ன ஆண்டவர் சொல்றாருன்னா, நீ அந்நிய பாஷை பேச ஆரம்பிச்சனா உனக்கு ஒரு சந்தோஷம் வரும், ஒரு சமாதானம் வரும், ஒரு காரியங்களை வரும். இல்லையா சொல்லுங்க. இப்ப ஏன் அப்படின்னா பாஷை உருவாகணும். என்ன உருவாகணும்? பாஷை உருவாகணும். முதல் முதலாக மனிதன் கண் திறந்தது, நாவு திறந்து தேவனோடு கூட பேசினான். என்ன பேசினா? தேவனோடு கூட பேசினா அந்த பாஷை வெளியே போயிட்டு மனுஷ பாஷை வந்தது. இப்ப தேவனுடைய பாஷை எதுனா அந்நிய பாஷை. இல்லையா சொல்லுங்க. இந்த அந்நிய பாஷை பேசுறவன் என்ன செய்யணும்னா தேவனோடு பேசுகிறான். 1 கொரிந்தியர் 14:2 அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோடு ரகசியத்தை பேசுகிறான். அது எப்படி இருக்கு அந்த பாஷைனா புரியாது. என்ன செய்யாது? அதுக்கு எழுத்து கிடையாது. என்ன கிடையாது? அந்நிய பாஷைக்கு என்ன கிடையாது? ஆமா, வேணாம், நீ வேணா லகர லகரன்னு எழுதலாம், ஆனா அதுக்கு என்ன கிடையாது? வார்த்தை கிடையாது. இல்லையா? கொளறு பாஷை என்னதுங்க? ஒரு கொளறு பாஷையில ஒரு இளைப்பாறுதலை வச்சார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இப்ப நமக்கு பிரச்சனை என்னன்னா, இதை பேசுறதுக்கு நம்முடைய மாம்சம் ரொம்ப வெட்கப்படுது.
புரிகிறதா? ஏன் பாரம்பரிய சபைக்கு எல்லாரும் ஓடுறாங்க தெரியுமா? அங்க இந்த வார்த்தையே கிடையாது, இந்த குளறும் கிடையாது, உளறலும் கிடையாது. நான் கர்த்தர் சொல்றாரு, எங்க குளறல் உளறல் இருக்கு அங்க நான் இறங்கி வருவேன், நான் இறங்கி வருவேன். இப்ப பாஷைன்னா நல்லா புரிஞ்சுக்காங்க. நீங்க குழந்தை பெற்றவங்க தானே, உங்க குழந்தை முத பேசுற வார்த்தை என்ன? பெண்கள் சொல்லுங்க, ஆம்பளை சொல்லுங்க. என்ன வார்த்தை சொல்லுது? சத்தமா சொல்லுங்க. அம்மா. நீங்க இன்னும் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அம்மான்னு முதல்ல சொல்லியிருக்காங்க, மான்னு தான் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றது? பின்னதான் ஆயே வந்தது, அது அப்பாவை பார்த்த பிறகுதான் அம்மான்னு வந்தது. அம்மா. இப்போ உங்க குழந்தை ஒரு 8 அல்லது 9 மாசத்துல பேச ஆரம்பிச்சு இல்லையா? இப்போ சாட்சியெல்லாம் கேட்கணும், அவன் 9 மாசத்துல ஸ்கூலுக்கே போயிட்டான் அம்மா. சரி, அதை விடுங்க. இந்த 9 மாசத்துல பேசுற எல்லாத்துக்கும் அதுக்கு தெரிஞ்ச ஒரே லாங்குவேஜ் என்னதுங்க? அம்மா. அது பசிச்சாலும் மா, வலிச்சாலும் மா, மா மா மான். நான் யோசிச்சு வரும்போது யோசிச்சு பார்த்துட்டேன், மாடு மானு தான் தெரியும், ஆடு மானு தான் தெரியும். மனுஷன் குழந்தை என்ன செய்யுது? மானு தான் பேசுது. ஆனா ஆடு கடைசி வரை மாதான் பேசுது, மாடு கடைசி வரை மாதான் பேசுது. ஆனா மனுஷன் மட்டும் கொஞ்ச காலத்திலேயே மாறிடுறான். இப்ப புரிஞ்சுக்காங்க, செய்தி புரியுங்க. உங்க குழந்தை மா மான்னு அழும்போது உங்களுக்கு தெரியும் குழந்தை எதற்காக அழுகிறது. செய்தி புரிஞ்சுக்காங்க. ஒரே வார்த்தை தான் சொல்லுது, உங்களுக்கு தெரியுது இது பசிக்குதா இல்ல உடம்புக்கு ஏதாவது முடியலையா, சீக்கிரமா உங்களுக்கு அடையாளம் தெரியும். எப்படி எப்படி? ஏன்னா நீங்க பெற்றெடுத்த குழந்தை, உங்களுக்கும் அதுக்கு ஒரு ரத்த தொடர்பு இருக்கிறது. ஒரு உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவன், புரிஞ்சுக்க, உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவன் உங்க குழந்தைக்குள்ள வந்து இருக்கிறது. உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவன் உங்க குழந்தைக்குள்ள வந்தபடினாலே உங்க குழந்தை ஆகுறது உங்களை தவிர வேற யாருக்கும் அடையாளம் தெரிய முடியாது. இதே போலதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்தபோது நம்ம வார்த்தை பேச ஆரம்பிக்கிறோம். வார்த்தை வாக்கியங்களாக மாறும், வாக்கியங்கள் தான் என்னது பாராகிராஃபா மாறும். பல பாராகிராஃப்கள் சேர்ந்து ஒரு மொழியாயும் மாறும். பவுல் சொல்றாரு, அநேக பாஷைகளை பேசுகிறேன். இல்ல இல்ல சொல்லுங்க, என்ன பாஷை பேசுறேன்? அநேக பாஷைகளை பேசுகிறேன். அப்ப அந்த அந்நிய பாஷை பேசுறதுனால எனக்கு என்ன நன்மை வரும்? ஏசாயா 32:15 சீக்கிரமா வாசி. ஏசாயா 32:15. அந்த அந்நிய பாஷை பேசுறதுனால என்ன வரும்? அந்த ஆவி இறங்குனால என்ன வரும்?
உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும்
உன்னதத்திலிருந்து நல்லா கவனிங்க, நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும். அப்பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும்.
அப்பொழுது பாருங்க, வனாந்திரம் என்னவாகும்?
செழிப்பான வயல்வெளியாகும்.
வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாய் மாறும், வயல்வெளி காடாய் மாறும்.
காடாக.
இப்ப என் செய்தி மறுபடியும் வாங்க. ஏதேன் தோட்டத்துல முதல்ல வனாந்திரத்தை உருவாக்கினாரு இல்ல, கனிகள் நிறைந்த வயல்வெளிகள் காடுகளை மறுபடியும் ஆவியானவர் நமக்குள்ளே கொண்டு வருகிறார்.
இந்த சத்தியத்தை எப்போ ஆவியானவர் எனக்கு போதிச்சாரோ ராத்திரி எழுப்பிடுவேன், ராத்திரி எழுப்பிடுவேன். பஸ்ல டிராவல்ல போகும்போது எனக்கு இருக்கிற பாஷையெல்லாம் பேச ஆரம்பிச்சேன். எனக்கு இருக்கிற பாஷையெல்லாம் பேச ஆரம்பிச்சேன். போன வாரம் நான் சித்தூர் ஆந்திராவில செய்தி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். திங்கள் செவ்வாய் ரெண்டு நாள் எனக்கு ஆந்திராவில ப்ரோக்ராம். ஒரு போலீஸ்காரங்க வந்திருந்தார். போலீஸ்ல டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கிறவர் வந்து அந்த ஆராதனையில உட்கார்ந்திருந்தார். கர்த்தர் அவரை பார்த்து, நான் கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை பேசுறேன், அவருடைய ரகசியத்தை எல்லாம் கர்த்தர் பேச ஆரம்பித்தார். இப்போ நான் சொல்றேன், நம்ம அந்நிய பாஷை நான் ஓப்பனா கேட்கிறேன், உங்க சபையில அந்நிய பாஷை அபிஷேகம் பட்டவங்க மட்டும் கை தூக்குங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, ஒரு 30% இல்லையா? தயவுசெய்து வர்ற நாட்கள்ல அந்நிய பாஷைக்கு இடம் கொடுக்கணும். ஆவியானவருக்கு இடம் கொடுத்தாதான் ஆவியானவர் கிரியை செய்வார். நீ வார்த்தை பேச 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 யார்கிட்ட பேசுற? ஆண்டவர்கிட்ட பேச. யார் பேச வைக்கிறா? யார் பேச வைக்கிறா? ஆவியானவர். என்ன பேசுறாரு? உன் வனாந்தரம் வயல்வெளியா மாறும். சரி, அப்படி பேசும்போது ஆண்டவர் சொல்றாரு, இன்னொரு வசனம் எனக்கு ஞாபகப்படுத்துறாரு. யோவான் 7ஆம் அதிகாரம். என்ன இந்த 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 ஜீவன் என்னன்னு கத்துறா பாருங்க. 7ஆம் அதிகாரம் யோவான் 7 அழகா ஆண்டவர் சொல்றாரு. இயேசு சொல்றாரு 7ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை, அடுத்த வசனம், தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார்.
தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை இப்படி சொன்னார்.
கரங்களை தட்டு, தண்ணீர் ஓடும். இப்ப பாருங்க, சொல்லித்தார் நல்லா கவனிங்க. இப்ப கடனால சிக்கி இருக்கிறீங்க, கடனால சிக்கி இருக்கிறீங்க. இப்போ நீங்க அந்நிய பாஷை பேசிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க என்ன பேசுற உங்களுக்கு தெரியாது, நீங்க என்ன பேசுற உங்களுக்கு தெரியாது. பேச பேசதான் ஒரு வார்த்தை என்ன ஆகும்? ஃப்ளூயன்சி வரும் இல்லைங்களா? இல்லைன்னா நம்ம இங்கிலீஷ் எல்லாம் yes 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 no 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 yes yes yes, இந்த எஸ் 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 நோ no தான் வாழ்க்கையே ஓடும். பேச பேச பாஷை ஃப்ளூயன்சி ஆகும்போது இப்ப ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசிக்கிறவன். இப்ப நல்ல ஒரு பாட்டு நான் சொல்லித்தரேன். வார்த்தை ஆவி. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தை ஆவியின் ஜீவனுமாய் இருக்கிறது. இப்ப வார்த்தை ஆவியாய் வருகிறது. இல்ல சொல்லுங்க. உங்களுக்கு சொல்ல நல்லா இன்னும் சொல்லி புரிய வைக்கிறேன். ஒரு தீ போடுறோம், அதுக்கு மேல பாத்திரம் வச்சு தண்ணியை ஊத்தி நம்ம எதை போட்டாலும் அது வேகும், மாற்றம் உண்டாகும். ஆவியானவர் என்ன சொல்றாருன்னா, உன்னை அனலாக்கி, நல்லா புரிஞ்சுக்காங்க, உன்னை என்ன செய்கிறாரு? அனலாக்கி தம்முடைய ஆவி அளவில்லாமல் ஊற்றப்படும் போது உனக்குள்ளே ஒரு நதி புறப்படும். சூர்யா கலாதிய நமகாசியா. இந்த அனுபவத்தை நான் நேரடியாக நேரடியாக பார்த்தவர். ராமேஸ்வரத்திலே ஆராதித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆவியானவர் என் மேல ஊற்றினார். மொத மொத ஊற்றும் போது நான் அப்படி மண்ணை வாரி எரிகிறேன், பைத்தியக்காரன் மாதிரி உளறேன், என் வாய் முட்டி எல்லாமே மண்ணு.
சொல்றேன், எல்லாரும் நினைச்சாங்க ஏதோ பைத்தியமாய் போச்சு. ஆனா எனக்குள்ள இருந்து ஒரு ஜீவ நதி புறப்பட்டு போனது. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக என் சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. நான் அனுபவிச்சனால பேசுறேன். ஆவியானவரை அசட்டை பண்ணாதே. உனக்கு கொடுத்திருக்கேன். நான் என்ன யோசித்தேன்னா, இயேசு கிறிஸ்துவின் காலத்துல நம்மை விட எத்தனையோ பரிசுத்தவான்கள் வாழ்ந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் அந்த ஸ்லாக்கியம் கிடைக்கல. உனக்கு எனக்கு பாக்கியம் கொடுத்திருக்கிறார். உனக்கு எனக்கு பாக்கியம் கொடுத்திருக்கிறார். அந்த அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அந்த ஆவினுக்கு பேச ஆரம்பிக்கணும். இப்போ ரகசியத்தை சொல்றாரு. இப்போ ரகசியத்தை சொல்றேன். இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல ஒரு ரகசியத்தை சொல்றேன். நீங்க பேச பேச என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பட்டயம் இறங்கி வரும். இல்லையா சொல்லுங்க. நீங்க அந்நிய பாஷையில பேசும்போது தூதர்கள் பட்டயத்தோடு இறங்க ஆரம்பிப்பார்கள். யாருக்கு நம்ம தெரிவிக்கிறோம்? தேவனிடத்துல ஆண்டவரே இப்ப ஒண்ணு வேண்டாம், இந்த சபை கல்லார் பாருங்க, இந்த சபை கல்லார் சபையே டெய்லி எல்லா சண்டை ஒரு 10 நிமிஷம் அந்நிய பாஷை பேசுங்க. 10 நிமிஷம், 10 நிமிஷம் பேசும்போது ஒரு பட்டயம் இறங்கி வரும். இறங்கி வந்தீங்கன்னா இந்த தேசத்தில் இருக்கிற எல்லா ஆவியும் ஓடி போயிடும். அதனாலதான் ஆவியானவர் சொல்றாரு, ஆவியில நிரப்பி ஜெபம் பண்ண, ஆவியானவர்ல ஜெபம் பண்ண, ஆவியில பாடுவோம், ஆவியில ஜெபிப்போம், ஆவியில என்ன செய்வோம், பேசுவோம். இல்லையா? அதனால எல்லா டிராவல்ல எங்க போனாலும் அந்நிய பாஷை அதிகமா பேசுறதுனால ஊழியத்தில மகிமை பார்க்கிறார். போன வாரம் முதல் முதலாக அநேக வியாதியஸ்தர்கள் குணமானது கண்ணார பார்த்தேன். ஒரு அம்மா எழுப்ப முடியாம உட்கார்ந்துருந்தாங்க. ஒரு தரத்துல பொங்கல் அன்னைக்கு ஒரு ஆளுக்கு நடக்க முடியாம சேர்ல தூக்கி உட்கார்ந்தாங்க. போய் கையை பிடிச்சோன்னு ஒரு வல்லமை என்னன்னு பார்த்தான்னு பார்த்தோம். எழுப்பி நடந்தாரு. அத்தனை பேருக்கு முத்தால் கர்த்தர் அற்புதத்தை ஆரம்பித்தார். ஆனா ஒண்ணு மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்ட, இதுக்குள்ள ஒரு நதி இருக்கிறது. இல்லையா சொல்லுங்க. ஒரு நதி வரணும்னா மழை பெய்யணும். மழை பெஞ்சாதான் ஊற்றுக்கள் வரும். கர்த்தர் கொடுத்த அபிஷேகத்தை பைத்தியமா தான் தெரியும், மற்றவங்களுக்கு குளர்வாசையா தான் தெரியும், உன் மாம்சத்துக்கு பைத்தியமா தான் தோன்றும். ஆனா தனிமையில பேச ஆரம்பி, அரா கலாதியா மாமா பேச ஆரம்பிக்கும் போது ஜீவ தண்ணீர்ல நதிகள் ஓடும், கட்டுகள் உடைக்கப்படும், உன் வனாந்தரம் வயல்வெளியாய் மாறும். எல்லாரும் சொல்லுவேன், நான் சொல்லுங்க, நான் அபிஷேகத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன், அந்நிய வார்த்தை பேசுவேன், என் ஆவி என் ஆத்துமா சரீரத்தை ஆவியானவருக்கு அர்ப்பணிக்கிறேன். துரிதமா எழும்புவீர்களா? ஒரு அக்கினி எனக்கு முன்னால நிக்கிறத நான் பார்க்கிறேன். ஊரா கலாதி எனமச்சி யாதோ ரப கபா உதய எல்லாரும் வாயில திற தோத்திரம் பண்ணி தோத்திரம் பண்ணி தோத்திரம் பண்ணி தோத்திரம் பண்ணி முடிக்க போகிறோம். ஒரு அபிஷேகத்துடைய லெவலில் கர்த்தர் உங்களை எப்படி நிரப்புறேன்னு எனக்கு தெரியல தெரியல தெரியல. ஆனா ஒண்ணு உறுதி, ஆவி ஊற்றப்படும் போது, ஆவி ஊற்றப்படும் போது உங்கள் வனாந்தரம் வயல்வெளியாய் மாறும்.
உங்கள் வனாந்தரம் வயல்வெளியாய் மாறும். துரா பகல பல. எல்லாரும் அபிஷேகம் பண்ண கொஞ்ச நேரம் நீ ஜெபிச்சிருக்கா. தூரா பகலா பியா லபோத் தியாபல போத்திய நம அதோ ரிபா கலா பியா கலோ தியனமா சரே கலா கியா கோரிய நம கத்தியா அதுந்தரா துவாலபா. எல்லாரும் எல்லாரும் கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி, அந்த கரங்களை தட்டி, கரங்களை தட்டி உல்லா கலரா ஊற்றும் ஆண்டவரே, என் ஜனத்தின் மேல ஊற்று, ஊற்றும் ஐயா, ஊற்றும் ஐயா. ஒரு அபிஷேகத்தை பெறணுமே, உன் ஜனம் கேட்கணுமே. தேவ மகிமை, தேவ மகிமை சபையில வெளிப்பட்டு வரட்டும். மின்னல் போல, மின்னல் போல இறங்கட்டும் வல்லமை, இறங்கட்டும் வல்லமை. தொடு, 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 விட்டுவரு, விட்டுவரு. Power, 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 power. தொடு, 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 தொடு. துரா பா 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 பா. துரா பா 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 பா. நிரம்பி வழியட்டும், நிரம்பி வழியட்டும். ஆட்கொள்ளும் ஆவியானவரே, ஆட்கொள்ளும், ஊற்றும். எல்லா நாவும் தொடட்டும், எல்லா நாவும் தொடட்டும். இந்த வல்லமை இறங்கட்டும். ஆ ஆ, விடாத, விடாத, விடாத. பேசு, பேசு, பேசு. ஆவியானவர் ஊற்றி கொண்டிருக்கிறார், ஆவியானவர் இறங்கி கொண்டிருக்கிறார். ஓ ரே கேளியானே. ஊற்றுங்கப்பா, உங்க ஜீவன் கலந்து வரட்டும், உங்க ஜீவன் கலந்து வரட்டும். மகிமையாய், மகிமையாய், மகிமையாய் நிரப்பட்டும். ஓ ஓ ஓ ஓ ரே ரே ஓ ரே ரே.
Oh, hallelujah, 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 hallelujah. Oh, உம்முடைய வல்லமை, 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 வல்லமை. ஓ, ரிகா, லபா, லபா, ரபா, லபா, ரபா, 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 லபா, ரபா, லபா, ரபா, ரபா, லபா, லபா, ரபா, லபா, லபா. ஓ, உம்முடைய வல்லமை, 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 வல்லமை. ஓ, ரிகா, லதுனா, ரடா, லபா, கதனா, ரலா, ரபா, ரபா, லபா, கரபா. ஓ, ரிகா, லபா. Thank you, Lord, my Jesus. Hallelujah, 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 hallelujah. Oh, rika laba laba raba laba laba raba. Oh, thank you, Lord, my Jesus. நன்றி, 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 நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி, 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 நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, ரிகா லபா லபா ரபா லபா லபா ரபா லபா லபா. மகிமை, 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 மகிமை. உம்முடைய வல்லமை, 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 வல்லமை.
வல்லமை, வல்லமை, வல்லமை ஆண்டவரே. Thank you, Lord my Jesus. Hallelujah, hallelujah. என் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, உங்களை வாழ்த்தி உங்களை கனமண்ணி நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. மகிமைக்குரியவர் எங்கள் மத்தியிலே வந்திருக்கிறீர் அப்பா. மகத்துவமுள்ள தேவன் எங்கள் மத்தியிலே வந்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை நீர் அபிஷேகித்தீரே, அந்நிய பாஷைகளினால் நீர் அபிஷேகித்தீரே ஆண்டவரே. Thank you, Lord my Jesus. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த நல்ல மத்தியான வேளையிலே பரிசுத்த ஆவியுடைய அசைவாடுதல் உங்களுடைய பிள்ளைகளை கொண்டு சென்றதற்காய் ஓ தகப்பனே உமக்கு சோத்திரம், சோத்திரம், சோத்திரம் ஐயா. நாங்கள் கேட்ட நல்ல செய்திக்காக நன்றி ஆண்டவரே. மனுஷனை படைப்பை குறித்து நீ பேசினீர் ஆண்டவரே. பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் ஆண்டவர் இணைத்து எங்களோடு கூட இடைப்பட்ட நல்ல தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மனுஷனுடைய ஜீவன் எப்படிப்பட்டது என்பதை குறித்து ஆண்டவர் எங்களுக்கு தெளிவுபடுத்தினதற்காக நன்றி ஆண்டவர். நாங்கள் ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இடத்தில் இருக்கிற குழந்தைகள், வாலிபர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் எல்லாரையும் உம்முடைய கரங்களிலே தருகிறோம் அப்பா. உங்க கரத்திலே நான் ஒப்புக் கொடுக்கிறேன் சாமி. வசனத்தின்படி தம் பிள்ளைகள் தங்களை உங்களுக்குள்ள அர்ப்பணித்து வாழ, வசனத்தோடு கூட இணைந்து வாழ, வசனத்தோடு கூட சேர்ந்து வாழக்கூடிய இந்த கிருபைகளை தேவன் கொடுங்கப்பா. வரும் நாட்களிலே ஆண்டவராகிய கர்த்தாவே, ஒரு பரிசுத்த ஆவியினுடைய மகிமை, அந்நிய பாஷையினுடைய ஒரு வல்லமை என் பிள்ளைகளை சூழ பாளையம் இறங்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஜெபிக்க அமரும் போதே அந்நிய பாஷைகளோடு கூட என் பிள்ளைகள் ஜெபிக்கணும். தேவன் செய்கிறேன் நன்றி. வார்த்தைகளை போதித்த உம்முடைய மகனை நீ மறைத்து வெளிப்பட்டதற்காக நன்றி. அவருடைய ஆசீர்வதியும், குடும்பத்தை ஆசீர்வதியும், ஊழியத்தை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். என் அப்பாவுடைய மாறாத கிருபை என் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.